தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டத்தை நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த பிப்ரவரி பதினேழாம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்தார். வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதம் கடந்த பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஆரம்பமாகி இன்று வரை ஏழு நாள் நடைபெற்றது. இன்று மாலை ஆறு பதினைந்துக்கு விவாதம் நிறைவடைந்து வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அப்போது அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்திற்கு ஆதரவாக நூற்று ஐம்பத்தி ஐந்து உறுப்பினர்களும் எதிராக நாற்பத்தாறு உறுப்பினர்களும் வாக்களித்தனர். புதிய அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கீட்டு சட்டமூலத்தை கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி பிரதமரும் உயர்கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய சபையில் சமர்ப்பித்தார். அதன் இரண்டாவது வாசிப்பை ஜனாதிபதி கடந்த பதினேழாம் தேதி சமர்ப்பித்தார். மூன்றாவது வாசிப்பு குழுநிலை விவாதம் நாளை மறுதினம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாகிறது. விவாதம் மார்ச் மாதம் இருபத்தோராம் தேதி வரை நான்கு சனிக்கிழமைகள் அடங்கலாக பத்தொன்பது நாட்கள் நடைபெறும். மார்ச் இருபத்தோராம் தேதி மாலை மூன்றாவது வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடத்தப்படும். இந்த வரவு செலவு திட்டத்தில் பாகுபாடான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் குற்றஞ்சாட்டியுள்ளன. வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு போதுமான நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்றும் சில உறுப்பினர்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். தவிரவும் சுகாதார ஊழியர்களுக்கு சரியான சம்பள உயர்வு வழங்கப்படவில்லை என்று சுகாதாரத்துறையினரும் மருத்துவர்கள் சங்கத்தினரும் குற்றஞ்சாட்டியுள்ளனர். இந்நிலையில் நாளை மறுதினம் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினருடன் ஜனாதிபதி கலந்துரையாட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ඉදිරිපත් කරන මේ මොහොතේ කතා කිරීමට ලැබීම පිළිබඳව මම සන්තෝෂ වෙනවා. මම ඉල්ලා සිටිනවා සියලු දෙනාටම, විශේෂයෙන් අපේ රටේ ජනතාවට, මේ ඉදිරිපත් කරලා තියෙන සංඛ්‍යා ලේඛන වලට එහා ගිහිල්ලා මේ අයවැය තුල මේ අයවැය තුල ප්‍රකාශ වෙන චින්තනය හොඳින් අධ්‍යයනය කරන්න, ඒක ගැන ඒකට ඇහුම්කන් දෙන්න කියන එක.
புள்ளி விவரங்களுக்கு அப்பால் சென்று இந்த வரவு செலவு திட்டத்தின் தாற்பயங்களை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய சபையில் குறிப்பிட்டார். இந்த வரவு செலவு திட்டமானது கடந்த காலத்தில் அரசாங்கங்கள் முன்வைத்த திட்டங்களைப் போல் அல்லாமல் நாட்டு மக்களை திசைமுகப்படுத்தும் திட்டமாகவே சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது எனவும் பிரதமர் குறிப்பிட்டார்.
මේ අයවැය කියන්නේ මේ රටට අලුත් දිශානතියක්, අලුත් චින්තනයක් සහ විශේෂයෙන්ම අපේ ආණ්ඩුව, ජාතික ජනබලවේග ආණ්ඩුව පදනම් වෙලා තියෙන අපේ වටිනාකම්, අපේ මූලධර්ම, values, principles ප්‍රකාශ ප්‍රකාශයට පත් කරන, ප්‍රකාශ පත් වෙන ඒ ඒ මත හැදුණු අයවැයක් කියන එක මම පැහැදිලිව පෙන්වා පෙන්වන්න බලාපොරොත්තු වෙනවා.
தேசிய மக்கள் சக்தியின் கொள்கையையும் விழுமியங்களையும் வெளிப்படுத்தும் ஒரு வரவு செலவு திட்டமாகவே இது தயாரிக்கப்பட்டுள்ளது என பிரதமர் தெரிவித்தார். இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலம் எதிர்கால பயணம் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதையும் எவ்வாறான புதிய சமூகத்தை கட்டமைக்கப் போகின்றோம் என்பதையும் தெளிவுபடுத்தி இருப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டார். இந்த வரவு செலவு திட்டம் மூலம் எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் விமர்சனங்களை பார்க்கும் போது அவர்களது சிந்தனையும் எமக்கு விளங்கவில்லை.
මේ අයවැය තුල අපි පෙන්නුම් කරන්නේ අපේ ඉදිරි ක්‍රියාවලිය, අපේ ඉදිරි ගමන් මඟ මොන පදනමක් මත මත සිටගෙනද අපි මේ ඒ ගමන් මඟ යන්නේ, අපි මොන වගේ සමාජයක්ද නිර්මාණය කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ, අපි මොන වගේ රටක් හදන්නද යන්නේ, ඒ ඒ හදන රට තුල තිබිය යුතු වටිනාකම් මොනවද කියන එක ඉතාමත්ම පැහැදිලිව මේ අයවැය තුලින් එක් සඳහන් වෙනවා කියන්න මම කැමතියි.
எமது வளமான நாட்டினை கட்டியெழுப்பும் சிந்தனையும் அவர்களுக்கு விளங்கவில்லை. எதிர்க்கட்சிகள் தங்களது சிந்தனையில் தமது அரசியல் இருப்பு மற்றும் நிலைப்பெருகை தொடர்பாக நன்றாகவே குழம்பி போயிருக்கின்றார்கள் என பிரதமர் தெரிவித்தார். கடந்த காலத்தில் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டங்கள் ஊழல் புரிவதற்கும் தனிநபர் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் ஏதுவானதாக அமைந்திருந்ததை அனைவரும் அறிவீர்கள். மேலும் தனிப்பட்ட ரீதியில் தீர்மானங்களை எடுக்கின்ற திரைப்படைந்த ஒரு பொருளாதார கட்டமைப்பை முன்வைக்கப்பட்டிருந்தது. எனவே அதே கட்டமைப்பில் தனிப்பட்ட நபர்களது கருத்துக்களுக்கோ முன்னுரிமை அளிக்கப்பட்ட விதம் காணப்பட்டது எனவும் பிரதமர் குறிப்பிட்டார்.
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, විපක්ෂය දිගින් දිගටම මෙම අයවැය පිළිබඳ විවේචන
எனவே ஊழல் மிக்க நாட்டினையே பாரம் எடுத்திருந்தால் அந்த இடத்திலிருந்தே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தனது மாற்றுத் திட்டங்களை முன்னெடுத்து செல்லும் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய மேலும் குறிப்பிட்டார்.
ඔවුනුත් කරන්න හිටපු දේ ඔවුන්ගේ යෝජනා තමයි මේ අපි කතා කරන්නේ. ජාතික ජනබලවේගය කියන්නේ වාමාංශික පක්ෂයක් හැටියට මේවා පරස්පරයක් කියලා.
மின்சார கட்டணத்தை குறைப்பதாக கூறிவிட்டு ஏன் மீண்டும் மின்கட்டணத்தை அதிகரிக்க பார்க்கிறீர்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சபையில் கேள்வி எழுப்பியுள்ளார். மின்கட்டண சூத்திரத்தை மக்களுக்கு சார்பானதாக மாற்றியமைப்போம் என தெரிவித்த அரசாங்கம் தற்போது மின்கட்டண அதிகரிப்பு குறித்து மக்களை அச்சுறுத்துவதாகவும் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டார்.
ගරු අග්‍රාමාත්‍යතුමිය, මම ඔබතුමියගෙන් අහන්න කැමතියි. දැන් පැහැදිලිවම ඔබතුමන්ලා කිව්වා නවදාහේ විදුලි බිල හයදාහ කරනවා, තුන්දාහේ විදුලි බිල දෙදාහ කරනවා, තුනෙන් දෙකකින් විදුලි බිල අඩු කරනවා.
அரசாங்கம் தற்போது மின் கட்டண அதிகரிப்பு குறித்து மக்களை அச்சுறுத்தி வருகின்றது. விரைவில் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படும் என மின்சக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
හැබැයි මේ රටේ ජනතාව රජය මත පීඩනයක් පටවලා දැන් සාමාන්‍ය විදුලි බිල සියයට විස්සකින් සාමාන්‍යයක් හැටියට ගත්තොත් අඩු වෙලා තිබෙනවා.
மின்கட்டண சூத்திரத்தை மக்கள் சார்பானதாக மாற்றியமைப்போம் என தெரிவித்திருந்தனர். எதிர்காலத்தில் மின் கட்டணம் அதிகரிக்கப்படும் என அறிவிப்பை விடுவதில் பிரச்சினை எழுந்துள்ளது.
හැබැයි අපිට අහන්නට ලැබෙනවා විදුලි බිල ඇමතිතුමා ඊයේ දවසේද කොහෙද කියනවා විදුලි බිල වැඩි වෙනවා කියලා.
ஒன்பதாயிரம் ரூபாய் மின்சார கட்டணத்தை ஆறாயிரம் ரூபாவாகவும் மூவாயிரம் ரூபாய் மின்சார கட்டணத்தை இரண்டாயிரம் ரூபாவாகவும் அமையும் விதமாக மின்சார கட்டணத்தை மூன்றில் இரண்டாக குறைப்போம் என்று தேர்தல் காலத்தில் ஆளும் தரப்பினர் தெரிவித்தனர்.
ඇත්ත වශයෙන්ම අගමැතිතුමියගෙන් පැහැදිලි කිරීමක් කරගන්න කැමතියි. මේ විදුලි බිල සූත්‍රය ඔබතුමාලා වෙනස් කරනවා.
மக்கள் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்ததன் பிரகாரமே மின்சார கட்டணம் சராசரியாக இருபது வீதமாக குறைக்கப்பட்டது.
විදුලි බිල සූත්‍රය වෙනස් කරනවා කිව්වා. ජනතාවාදී කරනවා කිව්වා. ඒතර කොහොමද විදුලි බිල ඇමතිතුමා විදුලි විදුලි බල ඇමතිතුමා විදුලි බිල ගැන කියන්නේ සියයට ගානකින් ඉදිරියේදී වැඩි වෙනවයි කියලා?
இவ்வாறு மின் கட்டணம் மேலும் அதிகரிக்கும் போது இது புதிய முதலீடுகளுக்கு பொதுமக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
මේක හරි අසාධාරණයි. කොහොමද විනාඩියක් කොහොමද මේ රටේ අලුත් ආයෝජන එන්නේ? කොහොමද මේ රටේ පාරිභෝගික ජනතාව මේ මේ මේකට මුහුණ දෙන්නේ?
இதேவேளை தமிழர்களுக்கான அபிவிருத்தி மற்றும் தீர்வு விடயத்தில் தெளிவான நிலைப்பாட்டை அரசாங்கம் அறிவிக்காவிட்டால் இந்த வரவு செலவு திட்டத்தை எதை தவிர வேறு வழிகள் இல்லை என பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். யுத்தத்தால் பெரிதும் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கு பிரதேசங்களுக்கு இந்த வரவு செலவு திட்டம் பாரிய ஏமாற்றத்தை அளித்துள்ளதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சபையில் தெரிவித்தார்.
When this uh, government took office, uh, Honorable Deputy Speaker, uh, I actually wanted to wish the government well. And the reason for that is, uh, you know, we've had basically two parties that have governed this country for the last uh, seventy-seven years.
நான் இந்த வரவு செலவு திட்டத்திற்கு அரசாங்கத்திற்கு முதலில் நன்றி தெரிவிக்க இருந்தேன்.
And uh, there have been changes in names, you know, changes in certain postures, but by and large, it has been those two parties that have, uh, or two formations that have governed this country.
ஆனால் இந்த வரவு செலவு திட்டம் எமக்கு ஏமாற்றம் அளிக்கிறது. ஒரு இடதுசாரி கட்சியானது இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலம் ஒரு வலதுசாரி பொருளாதாரத்தை முன்வைக்கும் என நாம் எதிர்பார்க்கவில்லை.
The President, as finance minister, when he presented the budget, he mentioned that.
வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பிரதேசங்களில் பாரிய அளவில் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களாகும்.
He also mentioned that there is policy statement.
அங்குள்ள மக்கள் ஆதரவற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர்.
So this government coming into power uh, is a radical departure from that uh, seventy-seven year history.
இந்த நிலையில் நாம் இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலம் உரிய நிவாரணங்கள் கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றோம். ஆனால் மக்கள் ஆணை கொண்ட, அதிலும் வடக்கு கிழக்கில் ஆதரவை பெற்ற இந்த அரசாங்கம் எம்மை ஏமாற்றியுள்ளது என்றே கூற வேண்டும்.
And uh, I mean, whatever one may say about uh, J V P, which is the dominant constituent of the uh,
நாங்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் வடக்கு கிழக்கு பிரதேசங்களுக்கு விசேட நிதி ஒதுக்கீடுகளை ஒதுக்க வேண்டும் என தொடர்ந்தும் வலியுறுத்தி வருகிறோம்.
ஆனால் இங்கு விசேட ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்படவில்லை.
National power,
ஒதுக்கப்பட்ட நிதிகளும் முறையான திட்டமிடுதலுக்கு போதுமானதாக இருக்காது.
has stood for certain principles. And uh, as uh, you know, we might, as a party, might not agree with the way in which they uh, look upon the ethnic problem uh, or the, uh, the question of what the Tamil nationalist position is with regards to uh, a, a vision for this country.
வடக்கு கிழக்கில் இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அதிகமான காணிகள் இதுவரை விடுவிக்கப்படவில்லை. கிழக்கில் மயிலத்தமடு, மாதவனியில் கால்நடைக்கான புல்தரை பிரச்சினை உள்ளிட்ட அடிப்படையில் பிரச்சினைகள் முதலில் தீர்க்க வேண்டும். தயவு செய்து எங்கள் முதுகில் குத்தும் செயற்பாடுகளை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டாம். முற்றுமுழுதாக எம்மை ஏமாற்றும் செயற்பாடுகளையே இந்த அரசாங்கம் முன்னெடுத்து வருகிறது.
Uh, but nonetheless, they have uh, stood by certain principles, and they have said that when they are in power, uh, they will ensure the complete eradication of racism, which has been the bane of this country, uh, which we ourselves say has been the backbone of the ethnic conflict.
எனவே இந்த விடயங்களை கவனத்திற்கு கொள்ளாவிட்டால் இந்த வரவு செலவு திட்டமும் கடந்த அரசாங்கங்கள் கொண்டு வந்த வரவு செலவு திட்டங்களைப் போன்றே இருக்கும் என நாம் கருதுகின்றோம். எனவே இவற்றிற்கான தெளிவான நிலைப்பாட்டை அரசாங்கம் அறிவிக்காவிட்டால் இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்ப்பதை தவிர எமக்கு வேறு வழிகள் இல்லை.
நீண்டகால வருவாய் நிலைத்தன்மையை இந்த அரசாங்கம் வரவு செலவு திட்டம் மூலம் உறுதிப்படுத்தவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் சபையில் தெரிவித்தார். அரசாங்க ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பானது மூன்று ஆண்டுகளில் உயர்த்துவது என்பது வருவாய் வளர்ச்சியுடன் பொருந்தவில்லை என சண்முகம் குகதாசன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
நிதி மேலாண்மை மற்றும் வருவாய் உருவாக்கம். சமூக செலவினங்களை அதிகரிக்கும் பொழுது ஏற்படும் ஆறு புள்ளி ஏழு ஏழு வீதமான மொத்த உள்நாட்டு உற்பத்தியை ஜிடிபியின் பற்றாக்குறையை கட்டுப்படுத்துவதை இலக்காக இந்த பாதுகீடு கொண்டுள்ளது. வாகன இறக்குமதியின் தாராளமயமாக்கல், எண்மச் சேவைகள் மீதான பெறுமதி சேர்வரி, பெருநில பெருநிறுவன வரி உயர்வுகள் ஆகியன கணிசமான வருவாயை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறாயினும் வாகன இறக்குமதி வரிகள் போன்ற தற்காலிக நடவடிக்கைகளுக்கு அப்பால் நீண்டகால வருவாய் நிலைத்தன்மையை அரசு எவ்வாறு உறுதி செய்யும் என்பதை இந்த பாதுகீடு குறிப்பிடவில்லை. அத்தோடு அரசு ஊழியர்களின் ஊதியத்தை மூன்று மூன்று ஆண்டுகளில் முன்னூற்றி இருபத்தி அஞ்சு பில்லியன் உயர்த்தும் நடவடிக்கையானது வருவாய் வளர்ச்சியுடன் பொருந்தவில்லை என்றால் அது நிதி அழுத்தத்தை மோசமாக்கும். நிதிநிலையின் உறுதித்தன்மையை பேணும் பொருட்டாக மாற்று வருவாய் வழிமுறைகள், வரி சீர்திருத்தங்கள், செலவின கட்டுப்பாடுகள் வழிமுறைகள் உள்ளிட்ட பல விரிவான உத்திகளை அரசு அறிவிக்க வேண்டும். சமூக நலன் மற்றும் வருமான வளர்ச்சி, social welfare and economic growth. சமூக பாதுகாப்பு செலவினங்களை இருநூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் ரூபாயாக உயர்த்துவானது அரசு ஊழியரது ஊதியம் மற்றும் பெருந்தோட்ட தொழிலாளர்களது கொடுப்பனவுகளை உயர்த்தும் உயர்த்துதல் முதலியன முன்மொழிவுகள் வாழ்க்கை தரத்தை மேம்படுவதற்காக இருப்பினும் இவ்வூதிய உயர்வுகள் படிப்படியாக வழங்கும் அணு அணுகுமுறையானது அரசின் மீதான அதிருப்திக்கு வழிவகுக்கும். பரிந்துரைகள் திட்டம் செயல்படுத்துவதற்கான காலக்கேடு, பொறுப்பான நிறுவனங்கள் மற்றும் எதிர்பார்க்கப்படும் முடிவுகள் உள்ளிட்ட ஒவ்வொரு முதன் முதன்மையான திட்டத்துக்கும் விரிவான செயல்படுத்தல் திட்டத்தை அரசு வெளியிட வேண்டும். பொறுப்புணர்ச்சியை உறுதி செய்வதற்காக ஒழுங்கான இற்றைப்படுத்தல்கள், வெளிப்படையான அறிக்கையிடல் முதலிய வழிமுறைகள் நிறுவப்பட வேண்டும். வணிகர்கள், கல்வியலாளர்கள் மற்றும் பொதுமக்களின் கவலைகளை தீர்க்கும் பொருட்டாக பங்குதாரர்களின் கலந்தாய்வு நடத்தப்பட வேண்டும். அத்தோடு பொது நம்பிக்கையை உருவாக்குவதற்கும் அதன் கொள்கைகளின் செயற்திறன்களை அதிகரிக்கவும் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்ய வேண்டும்.
அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்டுள்ள வரவு செலவு திட்டத்தில் வடக்கு கிழக்கிற்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதியின் மூலம் பல அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்கான அடித்தளமிடப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் திலகநாதன் தெரிவித்தார். இயற்கை அனர்த்தங்கள் மற்றும் யுத்த காலத்தில் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களின் அபிவிருத்திக்கு அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் வரப்பிரசாதமாக அமையும் எனவும் திலகநாதன் சபையில் தெரிவித்தார்.
வடக்கு மாகாணத்தில் உள்ள வீதிகள் அமைப்பதற்காக அஞ்சூறு மில்லியன் ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த நிதியிலே முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி ஆகிய மூன்று மாவட்டங்களுக்கும் கிட்டத்தட்ட சரிசமான சமமான அளவு விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியானது கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்வதற்காக இந்த நிதியானது ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்திலே ஏற்பட்ட அனர்த்தத்தினால் மூலமான வீதிகள் பாதிப்படைந்து விவசாயிகளினுடைய உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்த முடியாத நிலையும் காணப்படுகின்றது. அதே நேரம் போக்குவரத்து பாதைகளும் சீரற்று காணப்படுகின்றது. இவ்வாறு இந்த இவ்வாறு வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியினாலே வடமாகாணத்தில் வாழுகின்ற மக்கள் பெரிய பெரியதொரு நன்மையை பெற்றுக்கொள்வார்கள் என்று நான் இங்கே உயரிய சபையிலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே நேரம் வடமாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியிலே தொழிற்சாலைகளை அபிவிருத்தி செய்வதற்கு, அதாவது சொல்லப்போனால் காங்கேசன் துறை காங்கேசன் துறையிலே அமைந்திருக்கின்ற சீமெந்து தொழிற்சாலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அந்த சீமெந்து தொழிற்சாலையானது உருவாக்கப்பட்ட காலத்திலே ஒரு வருடத்திற்கு நூறாயிரம் மெட்ரிக் டன் சீமெந்தை உற்பத்தி செய்தது. அந்த தொழிற்சாலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வரை இயங்கி வந்தது. அதன் பின்னர் யுத்த கால யுத்தத்தின் காரணமாக அந்த தொழிற்சாலையானது மூடப்பட்டது. இதனால் அங்கே வாழுகின்ற மக்களினுடைய வேலை வாய்ப்புகள் இழக்கப்பட்டன. இதற்காக எமது அரசாங்கத்திலே மீண்டும் அந்த காங்கேசன்துறை தொழிற்சாலையை ஆரம்பித்து மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் மக்களுடைய பொருளாதாரத்தையும் உயர்த்துவதற்காக எமது அரசாங்கமானது மிகவும் பெருமளவான நிதியை ஒதுக்கீடு செய்துள்ளது என்பதை இந்த உயரிய சபையிலே தெரிவித்துக் கொள்கிறேன்.